வணக்கம். ஃப்ரீடம் நியூஸிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். தஞ்சை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் கரந்தை உதயநிதி. இந்த கரந்தை உதயநிதி யார் என்று இளைஞர்கள் இன்று புருவங்களை உயர்த்தி கேள்வி எழுப்புகின்றனர். சாட்டையிலிருந்து இறங்கிய பம்பரம் போல் சுழன்று தற்போதும் சரி, முன்னர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ரசிகர் மன்றத்திலும் சரி, தேனியைப் போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த கரந்தை உதயநிதி யார் என்ற கேள்விக்கு விடை காணும் வகையில் இந்த தொகுப்பை வழங்குகிறோம். கரந்தை உதயநிதி யார்? இந்த உதயநிதி என்று இளைஞர்கள் என்று புருவங்களை உயர்த்தி கேட்கும் அளவுக்கு திமுகவில் உழைத்து வருகிறார் கரந்தை உதயநிதி. மூன்றாவது தலைமுறையாக திமுக என்னும் கழக கோட்டைக்கு படிக்கற்களாக விளங்கும் பலரில் ஒருவராக அடியெடுத்து வைத்தார் இந்த உதயநிதி. தஞ்சை மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளராக தற்போது இருந்து வரும் திரு உதயநிதி சாட்டையிலிருந்து இறங்கிய பம்பரம் போல் சுழன்று என்று திமுகவில் வலம் வருகிறார் மக்களின் செல்வாக்கோடு. யார் இவர் என்ற கேள்வியும் இப்போது எழுந்துள்ளது. இவர் இன்று நேற்று திமுகவில் அடியெடுத்து வைக்கவில்லை. மூன்றாவது தலைமுறையாக திமுகவில் வலம் வருகிறார் கரந்தை உதயநிதி. கரந்தை உதயநிதியின் தாத்தா திரு பொன் தர்மராசன் அவர்கள் தஞ்சையில் கழகத்தின் காவலரும் முத்தமிழ் அறிஞருமான கலைஞர் அவர்கள் தஞ்சையில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட போது தனது வேலையே துச்சமாக தூக்கி எறிந்து கலைஞரின் வெற்றிக்காக பாடுபட்டவர்தான் இவரது தாத்தா பொன் தர்மராசன். பின்னர் பொன் தர்மராசன் கரந்தை பகுதியில் நகர்மன்ற உறுப்பினராக இருந்தவர். இவரது தந்தை திரு இளங்கோவன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பிரவேசம் செய்தபோது அவரது அரசியல் பிரவேசத்தில் அக்னி பிரவேசமாக திமுகவில் காலடி வைத்து இன்று வரை திமுகவின் செங்கற்களில் ஒருவராக இருந்து வருகிறார். இவரது தாயார் சுமதி அவர்கள் கரந்தை, தஞ்சை கரந்தை மாமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். கரந்தை உதயநிதி அவர்கள் வருங்கால முதல்வரும் தமிழகத்தின் விடிவெள்ளியும் இளைஞர்களின் பாதுகாவலரும் திமுகவின் எதிர்கால ஒளிவிளக்கும் தமிழக துணை முதல்வருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரையில் தோன்றிய நாட்கள் முதல் இளம் தளபதியான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது ஈர்ப்பு கொண்டு அவரது பாதையில் நடைப்பயணம் மேற்கொண்டார் கரந்தை உதயநிதி. தஞ்சை மட்டுமல்ல, பட்டி தொட்டிகள் எல்லாம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ரசிகர் மன்றத்தை உருவாக்கினார். பின்னர் உதயநிதி அவர்கள் தலைமை ரசிகர் மன்றம் கரந்தை உதயநிதியை தஞ்சை மாவட்டத்தின் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக நியமித்தனர். பின்னர் திமுக கழகத்திற்கு அடியெடுத்து வைத்த கரந்தை உதயநிதி அவர்கள் கட்சி பணிகளில் தீவிரமாக இறங்கி செயல்பாட்டுக்கு வந்தார். திரு மகேஷ் அன்பில் பொய்யாமொழி அவர்களின் இதயத்தில் நீங்கா இடம்பெற்று தற்போது வரை திமுகவில் பணியாற்றி வருகிறார் தஞ்சை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயநிதி. இவர் திமுகவிற்கு கழக பணி ஆற்றியமைக்காக 2 பரிசுகளை வழங்கியது திமுக நிர்வாகம். ஒன்று, கரந்தை உதயநிதி அவர்களுக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராகவும், கரந்தை பகுதிக்கு இவரது தாயார் மாமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட திமுக மாவட்ட நிர்வாகம் சீட்டு வழங்கியது. இவரது உழைப்புக்கு கிடைத்த பரிசு என்று திமுக தொண்டர்கள் தெரிவித்தனர்.